லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே. அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பதினோராம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியினுடைய எட்டாவது பாசுரம் ஆயிரத்தி எழுபத்தி இரண்டாவது பெரிய திருமொழி பாசுரம். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் திகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடு தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா புங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்குத்தான். மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தொள்ள வேணும் துணிந்து. ஆயிரத்தி எழுபத்தி இரண்டாவது பெரிய திருமொழி பாசுரம். பெரியார் கருங்கூந்தல் ஆட்சியர் வைத்த உரியார் நறுவெண்ணெய் தான் உகந்து உண்ட சிறியானை செங்கன் நெடியானை சிந்தித்து அறியாதார் என்றும் அறியாதார் கண்டாமே. பெரியார் என்றால் பரிமளம் மிக்க நறுமணம் மிக்க வாசனை மிக்க கருமையான கூந்தல்களை உடைய ஆய்குல பெண்கள் இடைச்சிகளாலே சேமித்து வைக்கப்பட்ட உரிகளின் மீது வைக்கப்பட்ட மனமிக்கதான வெண்ணையை தான் விரும்பி அமுது செய்ய வேண்டும் என்பதற்காகவே கூட்டாக சிறுவர்களை அழைத்து வந்து ஏறி சிறு குழந்தையானவனாக இருக்கக்கூடியவன் ஏறி வெண்ணையை உண்டான். எப்படிப்பட்டவன்? சிவந்த திருக்கண்களை உடையவன், நெடியான், சர்வேஸ்வரனானவன். இந்த ஆட்சிகள் சேர்த்து வைத்த வெண்ணையை உண்பதற்காக வந்த அந்த எளியான் தன்மையை நெஞ்சால் நினைத்தறியாதவர்கள் எப்போதும் அறிவில்லாதவர்களாகவே ஆவார்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம் என்று சொல்கிறார். சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடியவனை நினைத்து அறியாதவர்கள் இத்தனை ஏனும் சாஸ்திர ஞானம் என்று சொல்லக்கூடிய வேத வேதாந்தங்களிலே மிக்கவர்களாக இருந்தாலும் கூட அவர்களும் அறிவில்லாதவர்களாக ஆவார்கள் என்றாயிற்று என்று உரை. ஒன்தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு என்கிறபடியை பிராட்டியினுடைய நாயவனாக நாயகனாக இருக்கக்கூடிய பெருமாளையே நினைக்க வேண்டும் என்கிற நினைப்பு இல்லாத எவனுமே அறிவில்லாதவனாகவே இருப்பான் என்று சொல்லுகிற பாடல். எம்பா எம்பெருமானை அறியாமல் மற்றவற்றிலே அறிவிருப்பதனால் என்ன பெருமை வந்துவிடப் போகிறது? செங்கன் அடியானை சிந்தித்து அறியாதார் என்றும் அறியாதார் என்பது அவனை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்கள், புரிந்து கொள்ளாதவர்களை அறியாதவர்கள் என்று சொல்ல வேண்டுமே தவிர வேறென்ன சொல்ல முடியும் அவர்களை என்று சொல்கிறார். சாஸ்திரங்களுடைய நோக்கமே அவனை அடைவதுதான். வேதமாக இருந்தால் வேதத்தினுடைய உட்பொருளாயிருந்து உட்பொருளாயிருந்து அதை அதன் மூலமாக சென்றடைய வேண்டியவனாக இருக்கக்கூடியவன் அவனே என்கிற பொழுது அவனோ மிக எளியவனாக உங்களில் ஒரு பாலகனாக தோன்றி இடைக்குளத்திலே தோன்றி இடை சிறுவர்களோடு ஓடி விளையாடி வெண்ணெய் அமுது செய்த அந்த பெருமாளை பற்றி அவனுடைய பெருமையை பற்றி நினைக்காத அறிவில் அறிவில் சிறந்தவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் எல்லோருமே கூட அறிவில்லாதவர்கள் தான் என்று பெருமாளை சிந்தித்து அவனை போற்றாதவர்கள், அவனுடைய எளிமையான தன்மையை உணராதவர்கள், அவனுடைய பேராண்மையை உணராதவர்களை பற்றி நாம் நினைக்கிற பொழுது அவர்கள் அறிவில்லாதவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்று சொல்லுகிற பா பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிக்கலாம். வெறியார் கருங்கூந்தல் ஆட்சியார் வைத்த உரியார் நறுவெண்ணெய் தான் உகந்து உண்ட சிறியானே செங்கன் நெடியானே சிந்தித்து அறியாதார் என்றும் அறியாதார் கண்டாமே. இந்த எளியனான தன்மையிலே வெண்ணெய் உண்டதை சொல்வதற்காகவே பிறந்ததுதான் பாகவதம். பதினெட்டு புராணங்களை முடித்த வியாசருக்கு மனக்குறை ஒன்று இருந்ததாம். ஏதோ ஒன்று அவர் மனதை அரித்து கொண்டே இருந்தது. நாரதர் வருகிறார். அப்போது வாச பகவானை பார்த்து, உமக்கு என்ன மனக்குறை, முக கிளேசமாக இருக்கிறதே என்று கேட்க, நான் லட்சக்கணக்கான ஸ்லோகங்களிலால் மகாபாரதத்தை செய்தேன், இருந்த போதிலும் கண்ணனுடைய திருவதாரத்தை அதை நான் விரிவாக சொல்லவில்லை, அவனுடைய பாலலீலையை விரிவாக சொல்லவில்லை, அந்த வருத்தம் தான் எனக்கு சொல்ல பாகவதத்தை செய்யுமாறு சொல்ல நிகமகல்பதரோர் கலிதம் என்று துவங்கக்கூடிய பாகவதத்தை துவங்குகிறார் வியாசர். அப்படி பாக பாகவதத்திலே சொல்லிக்கொண்டே வருகிற போது ஒரு ஸ்கந்தம் என்று சொல்லக்கூடிய ப தசமஸ்கந்தம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது அத்தியாயம் முழுவதும் கண்ணனுடைய பாலலீலைகளை சொல்லி நவநீத சோரன் என்று அவன் அழைத்தோமே, அந்த நவநீத சோரனுடைய பால லீலைகளை அனுபவித்தாராம் வியாசர். அப்படி பால லீலைகளை அவர் அனுபவித்ததுதான் இன்றைக்கு அதற்கு அடுத்து வந்த பல்வேறு கண்ணனுடைய அனுபவத்தை பெற்றவர்கள் எல்லாம், அது நாராயண பட்டத்திரியாக இருந்தாலும் சரி, இங்கே நம்முடைய ஊத்துக்கோட்டை இருக்கிறாரே வெங்கட சுப்பரையர் என்று அழைக்கப்பட்டு ஆடாது அசையாது வா கண்ணா என்று அழைத்து பாடினாரே, அலைபாயுதே என்று பாடினாரே, அப்படியெல்லாம் அவர்கள் அனுபவிப்பதற்கு உருவாக இருந்த அந்த கண்ணனுடைய எளிமையான தன்மையை மனதால் சிந்தித்து அதை நாம் தியானிக்க நினைக்காதவர்கள் மனது என்ன மனது, அதை அறிவில்லாதவர்களுடைய மனதாகத்தானே கருத வேண்டும் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. நாளை அடுத்த பாசுரத்தை அனுபவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனா வா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய விழுந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.